ஜகமெல்லாம் சுற்றி பார்த்து இந்த ஸ்திரமில்லா தேகம் நம்பி திரிந்து வரும் மனிதனுமே சித்திரவதை பட்டு பின்னர் ஈஸ்வரரின் அனுக்கிரகத்தால் ஈஸ்வரியின் அனுக்கிரகத்தால் ஏகினானே பிரம்மத்தோடே. மாயை என்னும் ஆழமான சம்சார கடலில் ஆசை எனும் மலை அடித்தடித்து மோத வாசனை விருப்பம் எனும் வகவகையாய் முதலை வந்து வந்து குதித்து வழியிலே கிடக்க இந்திரியமான மீன் எதிர்த்தெதிர்த்து துள்ள இந்த விதமானதோர் சம்சார கடலில் ஏக பார்க்கும் ஒரு மனிதனானவன் தலையிலே பாபம் எனும் சுமையையும் சுமந்து தாண்டி விடவே அவன் முயல்கின்ற போது மோகம் எனும் பாசி கீழே இழுக்க காமக்ரோதம் என்னும் கடுங்காற்று அவனை கண்டு செல்ல வட்டாமல் பின்னாலே இழுக்க இந்த விதமாக தத்தளிக்கும் போது ஏகிவிடு கப்பல் ஒன்று எதிர்கொண்டு வரவே கிருஷ்ணா கிருஷ்ணா என்ற கிருபையுள்ள கப்பல் ராமா ராமா என்ற நல்லதோர் கப்பல் சிவசிவா என்றதோர் சிறப்பான கப்பல் சீக்கிரமாய் வர ஸ்ரத்தையுடன் ஏறி ஜந்துக்களால் பட்ட சிரமமெல்லாம் நீங்கி சிறப்பான சாதன சதுஷ்டிய சரக்கேற்றி பாபச்சுமை தன்னை பறித்தங்கே போட்டு பரிவுடன் குருபதேசமது பெற்று மனிதனென்ற நாம ரூபமது விட்டு மகிமையாம் ஜீவனும் குருவாக்கியப்படிக்கே மகவாக்கியமானதோர் மகிமையாம் கொடியை மாட்டியே கப்பலுக்கு நாலு பக்கம் கட்டி மனமதை நங்கூரமாகவே போட்டு மகிமையா புத்தியை நிறுத்து மிஷினாக்கி மைத்ரய குணமதை மாட்டியே எங்கும் திக்கு பார்க்கும் பூத கண்ணாடியாக்கி மாறாமலே ஜீவன் பிரம்மத்துடன் சேர மட்டில்லா போதமனும் ஒலியுடனே கூட சிவசிவா என்னும் பேரொலியுடனே கூட சித்பர வெளியான் பிரம்மத்துடன் சேர்ந்தான். சிறப்பான சத்து சித்தானந்த பரிபூர்ணமாய் ஜீவனும் பிரம்மத்தோட ஐக்கியமது ஆனான். ஏலையேலோ ஜீவனை பிரம்மமாக்கும் கப்பல்.